பூரணி, என்னாச்சு? வாங்க உள்ள போலாம்.
இவ்வளவு தூரம் நம்ம இந்த கோயிலுக்கு வரணுமா? திரும்ப வீட்டுக்கு போகிறதுக்குள்ள லேட் ஆகும்ல.
சாமி கும்பிட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு கிளம்பிடலாம் பூரணி. சின்ன வயசுலேருந்து இந்த கோயில் என் ஃபேவரட். நான் இங்கே என்ன வேணும்னாலும் எனக்கு நடந்துரும். அதனால தான் உங்களையும் கூட்டிகிட்டு வந்தேன். நீங்களும் ஏதாவது வேண்டுங்க பூரணி, சீக்கிரமாக நடந்துரும்.
ஆ சரி.
பூரணி, எதுக்கு என்ன பார்த்து பேச மாட்டீங்க? உங்கள் அப்பா அம்மா கிட்ட எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி என்கிட்ட இருக்கலாம். ஒரு ஃப்ரெண்டாக நினைங்க.
அது வந்து
இப்போ மட்டும் இல்லை பூரணி, எப்பயுமே ஒரு ஃப்ரெண்டாக உங்களுக்கு இருப்பேன். சும்மா வா போன்னு பேசுங்க பூரணி.
வா போன்னு சொன்னால் நல்லா இருக்காதுல்ல, வாங்க போங்கன்னே கூப்பிடுறேன்.
ஆ சரி பூரணி, உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படியே கூப்பிடு. நான் உன்னையே பூரணி வா போ அந்த மாதிரி பேசுறது உனக்கு எதுவும் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
நீங்கள் போகிற நீனே கூப்பிடுங்க, நல்லா தான் இருக்கு.
ஆ சரிம்மா, வா கோயிலுக்குள்ளே போகலாம்.
கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்க? நல்ல பையனாக இருக்காங்க, இவங்களை எப்படி நான் ஏமாத்துறது? இவங்கள வேண்டான்னு சொன்னாலும் மீனாட்சி அம்மா வருத்தப்படுவாங்க. சிவாவை வேண்டான்னு சொன்னாலும் எங்கள் காதலுக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி இருக்கும். எனக்கு மட்டும் எதுக்கு இப்படி ஒரு சோதனை? நீ தான் எப்படியாவது ஒரு வழி காட்டணும்.
அப்புறம் பூரணி, சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட?
வேண்டுனதும் வெளியே சொல்லக்கூடாதுல்ல, சொன்னால் பழிக்காது.
<laughs> பரவாயில்ல, தெளிவாக தான் இருக்க. சரி, என்கிட்ட ஏதாவது கேட்கணுன்னா கேளு.
என்ன கேட்குறது?
அதான் ஏதாவது என்னைய பற்றி ஏதாவது தெரியணுன்னா கேளு. இப்போ என்னைய யாருன்னே உனக்கு தெரியாது. வீட்டில் பார்த்தாங்க, கல்யாணம் பண்ண சொல்கிறாங்க. என்னைய பற்றி ஏதாவது உனக்கு தெரியணுன்னா கேளு, நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீயும் உன்னைய பற்றி சொல்லு. நான் எம்காம் முடிச்சிருக்கேன். காலேஜ் படித்தது எல்லாமே ஃபாரினில் தான். அங்கே வேலை பார்த்தேன்.
ஆ, நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன். வீட்டில் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாவ. லீவுக்கு எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்தேன். இங்கே தான் எங்கள் சித்தி வீடு. வந்தப்போ தான் மீனாட்சி அம்மா என்னைய பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு பொண்ணு கேட்டாவ.
அப்படியா, சரி சரி. தமிழ் மீடியம் படிச்சியா இங்கிலீஷ் மீடியம் படிச்சியா?
தமிழ் மீடியம் தான்.
நான் இங்கிலீஷ் மீடியம்.
அப்படியா? இங்கிலீஷ் மீடியம் கஷ்டமாக இருக்கும் பாவுலா?
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல. சின்ன வயசுலேருந்தே இங்கிலீஷில் படித்ததுனால எல்லாம் பழகிட்டு.
ஆ.
நம்ம குழந்தைய தமிழ் மீடியம் படிக்க வைக்கலாமா இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கலாமா?
என்னது?
<laughs> இல்லைம்மா, நம்ம குழந்தைய தமிழ் மீடியத்தில் படிக்க வைக்கலாமா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கலாமான்னு கேட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி சரி, ரொம்ப வெக்கப்படாத, ஏன்னா எனக்கே வெக்கமாக தான் வருது.
இருட்டாயிட்டே வருதுல்ல, கிளம்புவோமா?
இருமா, இன்னும் கொஞ்ச நேரம் பேசுவோம். நான் கேட்குறேன், இந்த கேள்வி தப்பாக இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிக்க, சரியா?
பரவாயில்ல, கேளுங்க.
இதுக்கு முன்னாடி யாரையாவது லவ் பண்ணியிருக்கியா?
ஏன் அப்படி கேட்கிய?
அது இல்லைம்மா, நான் யாரையுமே லவ் பண்ணதில்லை. இப்போ முதல் முதலாக உன்னையே தான் லவ் பண்ணுறேன், அதான் கேட்டேன்.
அது வந்து
பரவாயில்ல பூரணி, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. லவ் பண்ணியிருந்தா நீ கல்யாணத்துக்கு சம்மதமே சொல்லியிருக்க மாட்டியே. எனிவே, என் லவ்வை எப்படி உன்கிட்ட சொல்கிறதுன்னு நினச்சேன், சொல்லிட்டேன். Love you Poorani.
Ah,
என்னம்மா அப்படி பார்க்குற? நீயும் திரும்ப சொல்லு. வேண்டாம் வேண்டாம், உனக்கு தோணும் போது சொல்லு, சரியா? சரி, வீட்டுக்கு கிளம்பலாமா? அப்புறம் பூரணி, நைட்டு மறக்காம மெசேஜ் பண்றியா?
ஆ சரி.
முடிஞ்சா சின்னதாக கால் பண்ணு, சரியா? அந்த ஃபோன்லேயே என் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், பார்த்துக்க. அப்புறம் பூரணி, என் பேர் தெரியுமா உனக்கு?
இல்லை தெரியாது.
பேர் கூட தெரியாதா? என்ன பூரணி இப்படி இருக்க?
இல்லை அம்மா அப்பா யாருமே சொல்லலை, அதான்.
சரி சரி, என் பேர் விக்கி, விக்னேஷ்.
ஆ சரி.
அப்புறம் பூரணி, மொபைலில் என் பேரை எப்படி சேவ் பண்ணி வைப்ப? மாமாண்ணா.
அண்ணா நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? அண்ணி, மைனி, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா?
தங்கச்சிமா, நீ இங்கே என்ன பண்ற? இந்த நேரத்தில் எதுக்கு கோயிலுக்கு வந்த?
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்து வீட்டுக்குள்ளேயே எதுக்கு இருக்கணுமேன்ட்டு கோயிலுக்கு வந்தேன்.
அப்படியா, சரி சரி.
உங்கள் ரெண்டு பேரையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? ஐயோ அண்ணி, அப்படிலாம் இல்லை, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். சரி நீங்கள் பேசுங்க, நான் வாரேன்.
ஐயோ தங்கச்சிமா, அவ்வளவுதான், பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. வீட்டுக்கு கிளம்ப போகிறோம், வெயிட் பண்ணுறோம். சாமி கும்பிட்டுட்டு வரியா? 3 பேரும் ஒன்றா போகலாம்.
வேண்டாண்ணா, நான் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேனே.
ஆ சரிம்மா, பத்திரமா வந்துருவியா இல்லாட்டி கூப்பிட வரணுமா?
இல்லைண்ணா, நான் எப்பயும் வர வழியில தான் வந்தேன், நானே வந்துடுவேன். நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஆ சரிம்மா. பூரணி போலாமா?
ஏங்க நீங்கள் போங்க, நான் கொஞ்ச நேரம் அண்ணி கூட பேசிட்டு வரேனே.
அது எப்படிம்மா, நான் தானே உங்கள் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் நான் தானம்மா கொண்டு போய் விடணும். இல்லாட்டி அத்தையும் மாமாவும் என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கங்க, நான் சொல்லிக்கிடுறேன்.
அப்போ சரிம்மா. சரி, நைட்டு மறக்காம மெசேஜ் பண்ணு.
ஆ சரி.
தங்கச்சிம்மா, வீட்டுக்கு பத்திரமா வந்துரு.
ஆ சரிங்கண்ணா. மைனி எப்படி இருக்கியே? நல்லா இருக்கியலா? நான் நல்லாவே இல்லை அண்ணி. ஏன் அண்ணி எனக்கு மட்டும் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது? என்னாச்சு மைனி, எதுக்கு பழுகுறிய? ஐயோ அண்ணி, சத்தியமா என்னால் சமாளிக்க முடியல அண்ணி. ஒரு பக்கம் என்னன்னா சிவா, இன்னொரு பக்கம் விக்கி. நான் என்ன நீ பண்றது? வீட்டை விட்டு போயிடலாம் வான்னு கூப்பிட்டா அவன் வர மாட்டேங்கிறான். விக்கி என்னன்னா என்னைய லவ் பண்றேன், உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. விக்கி பாவம் அண்ணி, நல்ல பையனா இருக்காரு. எப்படி அண்ணி அவருக்கு துரோகம் பண்றது? சிவாவை கட்டிக்கிட்டா விக்கியை ஏமாத்தின மாதிரி இருக்கும், விக்கியை கட்டிக்கிட்டா சிவாவை ஏமாத்தின மாதிரி இருக்கும். நான் என்ன அண்ணி பண்றது? அம்மா அப்பா என்னன்னா நீ மீனாட்சி பையனை கட்டிக்கலன்னா நாங்கள் தற்கொலை பண்ணிப்போன்னு மிரட்டுறாங்க. இவன் என்னன்னா வீட்டை விட்டு வரமாட்டேன், அப்பா அம்மா சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணணும்ட்டு இவன் சொல்றான். நான் என்ன நீ பண்ணட்டும்? ஏதாச்சும் சொல்லுங்க நீ. மைனி, நான் என்ன மைனி சொல்றது? உங்க வாழ்க்கை உங்க விருப்பம். அத்தை அம்மாச்சிலாம் எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவளா? உங்களுக்கும் முத்துக்கும் ஏதாவது சண்டையா? இல்லை மைனி. அப்புறம் ஏன் நீ அவன் குடிச்சிட்டு வந்திருக்கான்? என்ன மைனி சொல்றீங்க? மாமா குடிச்சிருக்காங்களா? ஆமா அண்ணி. ஏன் நீங்க அங்கிருந்து இங்க வந்துட்டீங்க? மனசே சரியில்லை மைனி. நீங்க வந்தது ரொம்ப தப்பு அண்ணி. அம்மா என்னன்னா நீங்க துணி துவைக்கிறதுக்கு மாச்சப்பட்டு தான் இங்க வந்துட்டீங்கன்ட்டு என்னெல்லாமோ பேசுறாங்க. மைனி அப்படிலாம் இல்லை மைனி. உண்மையை சொல்லணும்னா நானும் மாமாவும் பேசி 3 மாசம் ஆகுது. என்ன அண்ணி சொல்றீங்க?
ஆமா மைனி, கம்பெனியில ஏதோ ப்ராப்ளமா, அந்த டென்ஷன்லாம் என் மேல வந்து காட்டுறாங்க. நான் ஏதாவது பேச போனாலும் என்கிட்ட வந்து பேசாத, உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு அப்படி இப்படின்னு எதெல்லாமோ பேசுறாங்க மைனி. கல்யாணம் பண்ணதே தப்புன்னு பேசுறாங்க மைனி. இப்படியெல்லாம் பேசுனாங்க எப்படி மைனி இருக்கிறது? அதனாலதான் நான் கிளம்பி வந்துட்டேன். என் வாழ்க்கை தான் இப்படின்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் உங்க வாழ்க்கை இப்படிதான் இருக்கு. என் வாழ்க்கையை விடுங்க மைனி. இப்போ நீங்க என்ன முடிவெடுத்திருக்கீங்க? சத்தியமா எனக்கு தெரியல நீ. அம்மா அப்பாவுக்காக விக்கிய கல்யாணம் பண்றதா, இல்லாட்டி காதலுக்காக சிவாவை கல்யாணம் பண்றதா? என்ன மைனி பெரிய காதலு, காதலிச்சு கல்யாணம் பண்ண என் வாழ்க்கைன்னா நல்லாவா இருக்கு? எவ்வளோ மன வருத்தங்கள், உயிரோட இருக்கவே பிடிக்கல மைனி, செத்துடலாம் போல இருக்கு. ஐயோ அண்ணி, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க? ஆமா மைனி, ஆம்பளைங்க 4 இடத்துக்கு வெளியே போயிட்டு வராங்க, அவங்களுக்கு என்ன டென்ஷன், மைண்ட் எவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம இந்த 4 செவத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு எவ்வளோ டென்ஷன் இருக்கும். இதே வார்த்தையே திரும்ப அவங்கள பார்த்து உங்களை கல்யாணம் பண்ணதே தப்பு, என் வாழ்க்கை சீரழிஞ்சிட்டுன்னு நான் அவங்கள பார்த்து சொன்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும். ஏன் மைனி ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி அதை யோசிச்சு பேச மாட்டாங்க? என்னை பொறுத்தவரை நீங்க கேட்டீங்கன்னா அப்பா அம்மா பார்த்து வைக்கிற பையனை கட்டுறதா நல்லது. நான் வாரேன் மைனி. அண்ணி வீட்டுக்கு எப்போ வருவிய? வர மைனி, எனக்கு எப்போ மனசு சரியாகுதோ அப்போ வரேன். சீக்கிரமா வாங்க அண்ணி, முத்து பாவம். ஆ சரி மைனி.
பூரணி சிவா, பூரணி சிவா.
ஐயா முத்து, முத்து சந்திரு, அவன் என்ன முழிக்கலம்மா? இல்லம்மா இப்போ ஏதோ பேசுனான். இல்லம்மா சொன்ன கேளு, அவன் முழிக்கிறதுக்கு நேரம் ஆகும், எதுனாலும் காலையில பேசிக்கலாம், வா வந்து பாடு. இம்மா அவன் முழிச்சொன்னா அவன் சட்டையை பிடிச்சி நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்கணுமா? ஏம்மா இப்படிலாம் பேசுறா? இம்மா இவ்வளவு நாள் எப்படி கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சிருப்பேன், அவன் இந்த நிலைமையில பார்க்காம நான் அவனை படிக்க வச்சேன். அதாம்மா அவன் முழிக்கட்டு, எப்போ முழிக்கானோ அப்போ நான் அவனை நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்கணுமா? சந்திரு, ஏற்கனவே அள்ளி கூட என்ன சண்டைன்னு தெரில, அதான் பிள்ளை குடிச்சிட்டு வந்து படுத்திருக்கு. இப்போ நீயும் சண்டை போட்டா மனசு உடஞ்சி போயிருவாமா? இம்மா எதுவும் பிரச்சனைனா அப்போ குடிதான் அதுக்கு மருந்தா? அப்போ பெண்களுக்கெல்லாம் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அப்போ பெண்கள் நினைச்சா வீடு என்னத்துக்குமா ஆகும்? நீ சொல்றது சரிதான் சாமி. ஆனா என்னம்மா, ஆனா இப்போ வந்து பொண்டாட்டியை நினைச்சு பார்க்காங்களே தவிர சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மாவை யாருமே நினைச்சு பார்க்கறது இல்ல. அவன் கண்ணை முழிக்கிட்டு கண்டிப்பா அவனை நான் நாக்கு பிடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்க தான் போறேன். ஏங்க இது என்னதுன்னு பாத்தீங்களா?
என்ன சேம்பு, ஒரே சந்தோஷமா இருக்கு.
பின்ன இருக்காதா? என் கையில இருக்குது என்னதுன்னு தெரியுமா?
சொன்னாதானே சேம்பு தெரியும்.
ஏங்க ஐபோனு.
என்ன சேம்பு சொல்றா? கீழே கிடந்து கிடச்சிச்சா?
உங்க புத்தி வேற எங்க இருந்து போவோம், எதுனாலும் கீழே தான் கிடந்து கிடைக்குமா? ஏங்க மாப்பிள்ளை வந்திருந்தாரு.
யாரு, நம்ம மாப்பிள்ளையா?
ஆமாங்க, பூரணிக்கு ஐபோன் வாங்கிட்டு வந்திருக்காரு.
எங்க கொண்ட பாப்போம்.
சும்மா இருங்க, அவரு எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்காரு, நம்ம பொண்ணே ஓபன் பண்ணி பார்க்கட்டுமே.
அதுவும் சரிதான்.
கல்யாணத்துக்கு முன்னாடியே ஐபோனு, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் வாங்கி கொடுக்க போறாரோ தெரியல. நல்லா வைரத்துல நெக்லஸ் ஒட்டியானன்ட்டு வாங்கி வாங்கி கொடுப்பாரு.
ஆமா சேம்பு, இப்பவுமே இவ்வளவு பாசமா இருக்காரு.
பரவாயில்லைங்க, நம்ம பூரணிக்கு ஒரு விதத்துல கொடுத்து வச்சவதான்.
குடு சேம்பு, எப்படி இருக்குன்னு பாப்போம், ஆர்வமா இருக்கு.
சொத்த நேரம் பொறுமையா இருங்க, கோயிலுக்கு போயிருக்கா, வரட்டும், அவளே வந்து பிரிக்கட்டுமே.
கோயிலுக்கு போயிருக்காளா? நீ கூட போலையா? தனியாவா போயிருக்கா? இருட்ட வேற போகுது.
ஏங்க லூசுத்தனமா பேசாதீங்க. மாப்பிள்ளை வந்தாருங்கிறேன், மாப்பிள்ளை கூட தான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
அது எப்படி சுயம்பு?
அவரு கோயிலுக்கு போனோன்னாரு. நைஸா நானும் பூரணியும் கோயிலுக்கு போனோன்னு சொன்னா மாப்பிள்ளை நீங்களும் கூட்டு போயிட்டு வரீங்களான்னு கேட்டேன். அவரும் சரின்னாரு. அதனால ரெண்டு பேரையும் ஜோடியா கோயிலுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். ஜோடி பொருத்தத்தை பார்க்கணுமே. ஏங்கன்னே பற்றம் போல இருக்குங்க. அவ்வளோ ஒரு அழகு ரெண்டு பேரும்.
எப்படியோ சுயம்பு, நல்லபடியா கல்யாணம் நடந்தா சரி.
அதெல்லாம் நடக்கும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.